மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
என் காலில் விழுகிறியா, வா, நான் உன்னோட கட்சியில சேர்த்துக்க. நான் அன்னைக்கு சொல்றேன் இல்லைங்க, இன்னைக்கு பொறுப்புல இருக்கிற எல்லாருமே 100 தடவை காலில் விழுந்தவன். ஏன்னா ஜான் தான் முக்கியமான அயோக்கியன் என்னை பொறுத்த வரைக்கும். எவ்வளவு தற்குறியா இருக்கான் அவன். அப்போ ஆதவர்ஜுனா வந்து டெல்லி வலை என்பது புஸ்ஸி ஆனந்திற்கோ ஆதவர்ஜுனுக்கோ சிடிஆருக்கோ கிடையாது. டெல்லி வலை என்பது விஜய்க்கு. நீதி வென்று vijay சிறைக்குள் செல்கிறாரா இல்லையாங்கிறத பார்க்கணும்னு எனக்கும் ஆசையா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஒரு வாரம் தவெகவை பத்தி என்ன வேணா பேசலாம், யாரும் ரிப்ளை கொடுக்க மாட்டாங்க.
எப்பயுமே என்ன வேணாலும் பேசல, யாரும் என்ன ரிப்ளை கொடுக்க போறாங்க. சோ இப்ப வந்து ஏன்னா இந்த மாவட்ட செயலாளர்கள் இப்ப பழையபடி அவங்கள்ட்ட அண்ணன் தளபதி வந்து மறுபடியும் வேல்பாரி நடிக்க போறாரு, சங்கர் டைரக்ஷன் நடிக்க போறாரு.
இல்ல, இதுவும் பேசணும்னே இருந்தோம். பேக் டு ஜனநாயகன் வந்தோம்னா இந்த ஜனநாயகன் தான் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த
கண்டிப்பா கிடையாதுங்க. நான் வந்து அடிச்சு சத்தியம் சூட வேணா ஏத்துக்க, சத்தியம் வேணாலும் பண்றேன், கண்டிப்பா கிடையாது.
துண்டு போட்டு தாண்ட சொல்லுவோம் நாங்க.
ஆமா, நீங்க அதாவது நீங்க யோசிச்சு பாருங்களேன், உச்சத்துல இருக்க நடிகர் கேரியரின் உச்சத்தை விட்டுட்டு வராரு. எத்தனை சக நடிகர்கள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், இசையமைப்பாளர்கள், எடிட்டர்ஸ், என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் vijay ஐயோ we miss you Vijay, this will not be the same when you leave this Kollywood, யாராவது போட்டாங்களா? எத்தனை பேர் போட்டாங்கன்னு பாத்தீங்களா?
இல்ல, அது இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தானே போடுவாங்க.
நீங்க அப்பதான் உணர்ச்சி வசப்பட்டு அவரே தளபதியே முதல் முதல்ல சொல்லிட்டார்ல, கடைசி படம் நான் உங்களுக்காக திரும்ப செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டார்ல.
ம் ம்
அவர் சொன்ன பிறகு இன்னும் சொல்ல போனா இந்த விழாவிலேயே, விழா முடிந்த உடனே விழாவுக்கு போக முடியாதவங்க ட்விட்டர்ல கதறி இருக்கணுமா, கதறி கூடாதா? சக நடிகர்கள் எனக்கு தெரிஞ்சியா, எல்லாருக்குமே தெரியுங்க.
கண்டிப்பா. ம் அப்ப அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. ஓகே,
ஒரே ஒரு துணை நடிகை நினைக்கிறேன், அவங்க சொன்னாங்க, நான் சொன்ன மாதிரி சொன்னாங்க, நவம்பர்ல உங்க தளபதி வரலன்னா நீ வந்து பேரை மாத்திக்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொல்றேன் அவங்க சொன்ன தப்பு, நவம்பர்ல ஜூன்லயே வந்துருவார் தளபதி. ஏன் நவம்பர் வரைக்கும் அவர் என்ன பண்ணுவார் பாவம்.
ரிசல்ட் முடிஞ்ச உடனே வெளிய வந்துருவாரு.
நீங்க தீவிரமான அரசியல் செய்ய வேண்டிய நேரத்திலே vijay அரசியல் செய்வதற்கு தயாராக இல்லை. என்ன பண்ணுவாரு vijay?
ம்
வந்து இல்ல ஒரு இயக்குனர், நான் உட்காந்து கதை ஸ்கிரிப்ட் எழுத போறேன். vijay வந்து ப்ரொடியூசர், யாரை வச்சு படம் எடுக்கலாம். இல்ல vijay ஒரு மியூசிக் டைரக்டர், உட்காந்து கீபோர்டு வாசிட்டு இருக்கேன். Vijay an actor, Vijay நடித்துக் கொண்டிருப்பதற்காகவே வந்திருக்கார். ஸோ நடித்துட்டே இருப்பாரே தவிர அவர் வீட்டில் உட்காந்துலாம் சும்மா இருக்க முடியாது. இன்னும் எத்தனை நாள் ஓடிடியில் படம் பார்ப்பார், எத்தனை நாள் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சுட்டு கூத்தடிப்பார், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப vijay நிச்சயமாக படத்தில் நடிப்பார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக அவர் திரைக்கு வருவார். நீங்க அதனாலதான் ரொம்ப செலக்டிவா அவருக்கு ஒரு மாதிரி பெட்டா இருக்கிற இந்த நெல்சன் டைரக்டர் அட்லி அவங்கள கூப்பிட்டு வச்சு, அப்பா நீங்க ஏதாவது பேசி விடுங்கப்பா, அண்ணா உங்களை வச்சு இன்னொரு படம் வருவார்.
ம்
யார் சொன்ன வரமாட்டாருன்னு உங்களை வச்சு இன்னொரு படம் நடிக்க நெல்சன் கூப்பிட்டு நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுவாரா?
இல்ல, அவங்க எல்லாம் இவரை வந்து கட்டாயப்படுத்தி இழுத்து மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிடுவாங்கல்ல.
அதுதான் அது நடக்கும். அது ஆபீஸே அப்படிதான் நடக்கணும்.
ஆமா.
மக்கள் என்னை கைவிட்ட காரணத்தினால் ஒரு அறிக்கை வரணுமா? வரக்கூடாது, வரணும்ல.
கடைசி அறிக்கை.
ஆமா, ஏதாவது ஒரு அறிக்கை வரணும்ல. அதனால் நான் மறுபடியும் உங்களை மகிழ்விப்பதற்காக சிறிது காலம் அரசியலிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொண்டு உங்களை மகிழ்வித்து விட்டு மறுபடியும் 2029 2031 நான் மறுபடியும் வருவேன். நான் இந்த களத்திலிருந்து என்னை யாரும் அகற்றிவிட முடியாது, அவ்வளவு எளிதாக அகற்றிவிட முடியாது அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டு படத்தை நடிக்க வருவார்.
நீங்கள் என்னை கைவிட்டாலும் நான் உங்களை மகிழ்வித்துக் கொண்டே இருப்பேன்,
மகிழ்ந்து கொண்டே இருப்பேன், நான் உங்களை கைவிட மாட்டேன். இந்த மக்களுக்காக தான் கடைசி வரைக்கும் நான் மண்ணோடு மண்ணா உழைத்துக் கொண்டே இருப்பேன், மண்ணோடு மண்ணாவேன்.
உழைத்துக் கொண்டே இருப்பேன்.
உங்களுக்காக எப்பொழுதும் இந்த vijay களத்தில் இருப்பான். உங்க vijay நான் திரும்ப வர்றேன் சினிமாவுக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சிருவார்.
இல்ல, கலைஞருக்கு எப்படி கட்டுமரம் அந்த டைலாக் வருமோ அந்த மாதிரி ஒரு டைலாக் எதிர்பார்க்கலாம் போலயே.
நிச்சயமா இருக்கும். அது ஒரு விவாதம் நடக்கும், அதை வச்சு நம்ம பேசுவோம். இந்த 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 ஸ்கிரிப்டை யார் சார் எழுதி கொடுத்தது நம்ம பேசுவோம். இதே ஜான் தான் எழுதி கொடுத்தாரோ, ஜான் வேற யாரோ ஆள் வச்சு எழுதினாரோ அப்படி. இதெல்லாம் கண்டிப்பா நடக்குங்க. அதனால எந்த அதாவது அண்ணாவோட கடைசி படம் யாரும் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜனநாயகனை பார்த்து இமோஷன் ஆகுங்க, பட் ஆனா கடைசி படம் நடிச்சவங்க இமோஷன் அளவுக்கு போக வேணாம். நான் மறுபடியும் சொல்றேன், கண்டிப்பா நடிப்பார், உங்களெல்லாம் மகிழ்வித்துக் கொண்டே இருப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது கண்டிப்பா கடைசி படம் கிடையாது.
இல்ல, இப்போ இந்த ஜனநாயகன் அப்படின்னு எடுக்கும்போது அதோட டைரக்டர் ஹெச் வினோத் வந்து ஒரு ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஒரு 4 வகையான மனிதர்களை விட்டு vijay வந்து விலகி இருந்தா கண்டிப்பா அவர் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த 4 வகையான மனிதர்கள் யார் யார் யாரு குறிப்பிடுறாரு?
இல்லைங்க, அவர் வந்து முட்டாள்கள் அப்புறம் அறிவாளிகள் ஒரு 4 கேட்டகரி சொல்லி சொல்றாரு.
ம்.
அவர் இந்த மெசேஜை வந்து எனக்கு தெரிஞ்சு இன்டைரக்டா விஜய்க்கு சொல்றாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்க இல்ல அப்படிதான் சொல்லி சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
நீங்க வந்து தெளிவாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. நான் உங்கள்ட்ட பார்த்த வரைக்கும் வந்து அதாங்க, vijay வந்து ஒரு என்டர்டெய்னரா ஒரு ஆக்டரா ஒரு பெரிய இடத்துல இருப்பாரு. இது ஹெச் வினோத்துக்கு அரசியல் தெரியும். நீங்க சதுரங்க வேட்டையில இருந்து நம்ம பார்க்கலாம் எல்லா படங்களும்.
பாக்குறோம். ம்.
ஹெச் வினோத் இன்னொன்னு, ஹெச் வினோத் ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர்.
ம்.
ஹெச் வினோத் வந்து கோயம்பேடுல சின்ன சின்ன வேலைகள் பார்த்திருக்காருங்க, நாங்க பார்த்திருக்கோம்.
ஓகே.
கோயம்பேடுல இருக்கிற மார்க்கெட் ஆளுங்கள்ட்ட நிறைய பேர்ட்ட போய், அண்ணே தக்காளி வியாபாரி இவங்கள்ட்ட எல்லாம் அண்ணே கதை இருக்கு பண்ணலாமா? அப்ப இவங்கெல்லாம் மதிக்கல.
ஓகே. ம்.
எனக்கு தெரியும், ஹெச் வினோத் எனக்கு தெரியும். அவங்க மதிக்கல, போடா இந்த மாதிரி 10 பேர் வருவான்டா, நீ எல்லாம் என்னடா ஆளு. அவங்க வந்து துணிவு நேரத்துல பேசுறாங்க, ஏங்க, இதே கடையில என்ன ஆணி அடிச்சிட்டு இருந்தாங்க. நான் குறைச்சல சொல்லல, அந்த அளவு கஷ்டப்பட்டு வெளியே வந்தவர். ஸோ அதனால அவருக்கு கஷ்டம்னா என்னங்கிறது தெரியும், மக்கள் போற கஷ்டம் எல்லாமே தெரியும். ஸோ அடுத்தடுத்து அவர் வந்து படங்கள்லாம் பண்ணணும்னு சொல்றாரு. ஸோ அவர் வந்து விஜய்க்கு அரசியல் ரீதியாக நீங்கள் மாற வேண்டிய அவசியம் நிறைய இருக்கின்றது அப்படிங்கறத நேரடியாக நிச்சயமா சொல்ல முடியும். நான் இன்க்ளூடிங் உங்க அப்பா அம்மா முதற்கொண்டு சொல்றேன், எஸ்ஏசி அவர்களுக்கும் சோபா அம்மா அவர்களுக்குமே vijay சரியில்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
vijay இந்த அரசியல்ல கோட்டை விட்டுட்டு இருக்காருங்கிறது தெரியும். வெளிப்படையா சொல்லிட முடியுமா? அவங்க பாட்டு பாடும்போது என் பையன் தான் அடுத்த சிஎம் சொல்லி தான் ஆகணும்.
முடியாது.
எங்க அப்பா இப்ப நான் சரியில்லைன்னா எங்க அப்பா என்ன ஐயா அவன் வீணா போடணும்னா சொல்ல மாட்டார்.
ம்.
வீட்டுக்குள்ள இன்டர்னலா நம்ம பேசுவோம், இவன் என்னடா நீ அப்படி வழங்காதானா இருக்குன்னு சொல்லி பேசுவோம்.
ம்.
ஆனா நம்ம வெளிப்படையா பேசும்பொழுது நம்ம யாருமே நம்ம பசங்களை விட்டு கொடுக்க மாட்டோம், நம்ம உயர்த்தி தான் பிடிப்போம். அதெல்லாம் இருக்கு. ஸோ ஹெச் வினோத் சொல்றதும் இன்டெரக்டான மெசேஜ். நீங்க வந்து இன்னும் மாற வேண்டிய அவசியம் நிறைய இருக்கிறது, கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. அதெல்லாம் கத்துக்கங்க. அரசியலுக்கு போயிட்டீங்க, கடைசி படம் வர என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, அப்ப அதுக்கான வேலைகளை செய்யுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதெல்லாம் vijay எடுத்துக்கொள்ள போகுது. vijay வந்து எனக்கு அதனால சொல்றேன், நீங்க இந்த எலெக்ஷன் வந்து ரெண்டு விதமான கற்பிதங்களை கொடுக்கலாம். உன்னை தோக்கடிச்சிட்டியா, நான் கத்துக்கிட்டு ஜெயிக்கிறேன் பாருன்னு ஒரு கற்பிதத்தை கொடுக்கலாம். இது நம்ம செட் ஆகாதுப்பா, நம்ம படத்து திரும்பத்துக்கு போயிடலாம்னு சொல்லி சொல்லுவார்.
ஓகே.
நான் vijay ரெண்டாவது இடத்துக்கு தான் போறேன்னு நினைக்கிறேன். இந்த கத்துக்கிட்டே நான் அடிச்சு நான் திரும்ப மேல எழுந்து வரேன்னு வரவே மாட்டார். ஏன்னா விஜய்க்கு கத்துக்கணும்னு ஆசை இருந்திருந்தால் அவர் என்னைக்கோ கத்துக்க ஆரம்பிச்சிருப்பார்.
ஓகே.
என்னைக்கு அரசியல் ஆசை வந்திருந்துச்சோ அன்னைக்கு அரசியல் என்னன்னு படிக்க ஆரம்பிச்சிருப்பார்.
ம்.
ஜான் மாதிரியான முட்டாளையும், புஸ்ஸி ஆனந்த் மாதிரி முட்டாளையும், மற்ற பொருளாளர் வெங்கட் மாதிரியான முட்டாள்களையும் வைத்துக் கொண்டு ஒரு கட்சி போல துவங்கியிருக்கவே மாட்டார். முதல் கோணல் முற்றும் கோணல்ங்கிற மாதிரி நீங்க என்னைக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த், வெங்கட்ராமன், ராஜசேகரன், தஹீரா இவங்களெல்லாம் ஒரு கட்சி நடத்துறோம், நான் அதுக்கு தலைவரா இருப்பேன் நீங்க நினைச்சீங்களோ அன்னைக்கே நீங்க தோத்துட்டீங்க. என்ன பொறுத்தவரை
இல்ல, இப்போ தஹீரா அப்படிங்கிற ஒரு பெண்மணியை வந்து நீங்க குறிப்பிட்டீங்க, அவங்க இப்ப கட்சியில இருக்கிறாங்களா?
நீங்க கூட்டம் ஏதாவது நடந்துச்சா? இப்போ நீங்க ஏதாவது பொதுக்குழு கூட்டம் ஏதாவது நடந்துச்சுன்னா அவங்க செட் ப்ராப்பர்ட்டியா இருக்காங்களா இல்லையான்னு ரெண்டு பேர் செட் ப்ராப்பர்ட்டி, ராஜசேகரனும் தஹீரா அவங்களும் ரெண்டு பேரும். அந்த நேரத்துல அவங்க வந்து இப்போ அந்த கூட்டம் வருது, இந்த ரெண்டு பேரும் வந்துருங்க கிளம்பினா கிளம்பி வருவாங்க, போங்கன்னா கிளம்பி போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
இல்ல, சிடிஆர் நிர்மல்குமார் இவர் வந்து இவருக்கு இப்ப கொடுக்கப்பட்டிருக்க பதவி வந்து அவங்களோட பதவிதான் அப்படின்னும் சொல்லப்படுதே.
இல்லைங்க, அவங்களுக்கு முதல்ல கொடுத்ததே வித்தியாசமான ஆக்சுவலி என்னன்னா இது வந்து ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் இல்ல சமூக நீதிக்காக ஒரு தலித் ஒருத்தர் இருக்கார் ராஜசேகர், ஒரு இஸ்லாமிய பெண்மணி இருக்கிறாங்க, சிறுபான்மையை சேர்ந்தவங்க, அப்படிதான் அந்த கணக்கு தானே தவிர சார் அது ஓகே சோசியல் ஜஸ்டிஸ்க்காக பண்றீங்க.
ம். ம்.
நீங்க இவங்களையாவது அட்லீஸ்ட் அப்பா நீ வந்து தயிரா வகிக்கிற பொறுப்பு நினைக்கிறீங்கன்னா கொள்கை பரப்பு துணை செயலாளர், இது வித்தியாசமான பொறுப்பு.
ம்.
நீங்க உங்க அந்த டாக்குமெண்ட் அதாவது எலெக்ஷன் வித்தியாசமான கட்சி தான், கொள்கை பரப்பு துணை செயலாளர் என்கிட்ட முதல்ல சொல்லிருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, நான் நிறைய தூரம் அக்கா இந்த வீடியோ எல்லாம் பாருங்கக்கா, இதெல்லாம் பாருங்க, அவங்க ரிப்ளை தளபதி புகழ் ஓங்குக, அதோட முடிச்சிருவாங்க.
இல்ல, கட்சியிலேயே வித்தியாசமான பதவிகள் இருக்கு. ஓகே. ம். ம்.
அதை தாண்டி அவங்க கத்துக்கிறதுக்கெல்லாம் அவங்க விருப்பமே இல்லை.
ஓகே.
நான் என்ன சொல்றேன், அது அவங்களோட தப்பு கிடையாது.
ம்.
தலைவனே கத்துக்க தயாரா இல்ல, நீங்க வந்து பக்கத்துல இருக்கிறவங்க எப்படி சொல்லுவீங்க?
ஆமா,
தலைவன் இப்ப கொள்கை சொல்லுப்பான்னு சொல்லிடுவாரு, அவரு சொல்ல மாட்டார். அவருக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, அவர் எல்லா பாக்கெட்டையும் வச்சுக்கிறாரு. இவங்களுக்கும் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி கொடுத்தா விஜயோட பெட்டரா பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க.
பேசுவாங்க. ம். ம்.
இவங்க ஸ்கிரிப்டே கொடுக்காம நீங்க அம்மா ஏதாவது பேசுமா, நீ மனப்பாடம் பண்ணி பேசுமா, உங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் பேர் இருக்கும். நீங்க அவங்கள இவங்க இன்னொன்னு இவங்கள வளரக்கூடாதுன்னு புஸ்ஸி ஆனந்த் வேலை செய்யறாருங்க.
ஓகே.
என்னைக்கு வரைக்கும் நீங்க ஏதாவது அவங்கள்ட்ட கேள்வி கேட்டீங்கன்னா, நீங்க போச்சர் ஏதாவது கேட்டுக்காங்களே, என்கிட்ட கேட்காதீங்களே. நீங்க அதாவது அதான் சொன்னேன், புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும்
இல்ல, புஷி ஆனந்துக்கு வந்து பெண்கள் வளரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டா யாருமே?
யாருமே வளரக்கூடாது, யாருமே வளர்க்க பெண்கள் அப்படி எல்லாம் கிடையாது, அடிமைகளாக இருக்கணும்.
ம்.
என் காலில் விழுகிறியா வா, நான் உனக்கு கட்சியில சேர்த்துக்கிறேன். நான் அன்னைக்கு சொல்றேன் இல்லைங்க, இன்னைக்கு பொறுப்புல இருக்கிற எல்லாருமே 100 தடவை காலில் விழுந்தவன், காலில் விழாத jagadeeswaran வெளியே இருக்கான், அவ்வளவுதான் சிம்பிள்.
ம்.
நீ என்னை புஷ் பண்ணினால் நான் வந்து இவனை மிதிப்பேன தவிர நான் வந்து அவன் காலில் விழ மாட்டேன், என்னைக்குமே விழ மாட்டேன். ஆனா இன்னைக்கு பொறுப்புல இருக்கிற அது என்ன பொறுப்புல வேணாலும் எடுத்துக்கோங்க, அது மாவட்ட செயலராக இருக்கலாம், கொள்ளை பொறுப்பு செயலாளர்களாக இருக்கலாம், துணை பொதுச் செயலராக இருக்கலாம், இவங்கெல்லாம் காலில் விழுந்து காலில் விழுந்து ரூமுக்குள்ள போய் காலில் விழுந்து காலில் விழுந்து பொறுப்பு வாங்கினவங்க. இல்ல இன்னொரு கேட்டகரி இருக்கு, நான் காசு கொடுக்குறேன், ஓகே புஸ்ஸி ஆனந்த் சரிப்பா ஒன்றும் பிரச்சனை, காசு கொடுக்குறான்னா வாங்கி வாங்கி உள்ள போடு, உங்களுக்கு என்னங்க பொறுப்புன்னு கொடுத்துருவார்.
ம்.
இந்த ரெண்டே கேட்டகரி தான். யாருமே வளரக்கூடாதுங்கிற புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப தெளிவாகவே இருக்கார். அது அப்படித்தான் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
நம்ம இப்போ ஜனநாயகன் பத்தி பேசியிருந்தோம். இதே டைம்ல வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச வேண்டியிருக்கு. சிபிஐ என்ன நடந்துட்டு இருக்கு சிபிஐ விசாரணையில?
இல்லைங்க, முதல்லயே வந்து நம்ம சிபிஐ விசாரணை சொல்லும் போதே சொன்ன vijay ஒரு தப்பான ஒரு இடத்துக்கு போயிட்டாருன்னா என்னுடைய பார்வை. அதாவது நீங்க இங்க ஒருவேளை அஸ்ராகர் தலைமையிலான ஒரு விசாரணை, அருணா ஜெகதீசன் தலைமையிலான விசாரணை, நான் மறுபடியும் சொல்றேன், vijay தொட்டு கூட இருக்க மாட்டாங்க. vijay விசாரணை வரம்புக்குள்ள கூட கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா காவல்துறை புஸ்ஸி ஆனந்தே கைது பண்ணல, இந்த வழக்கை வந்து அவங்க ரொம்ப சீரியஸா எடுத்துக்கல, ஏதோ போனா போயிட்டு போகுது, புஸ்ஸி ஆனந்த் கொஞ்சம் ஓட விடு அப்படிங்கிற அளவுல தான் எடுத்துக்கிட்டாங்க.
இல்ல இப்போ காவல்துறை வந்து சீரியஸா எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரீங்களா?
ஆமா, சீரியஸா எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் என்னை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி vijay அரெஸ்ட் பண்ணிருக்கணும் தான் என்னுடைய கருத்து. இந்த ஸ்பெசிபிக்கான கரூர் சம்பவத்திற்கு
இல்ல அரெஸ்ட் பண்ணா அவர் வந்து மிகப்பெரிய ஹீரோ ஆயிருவாரு, தியாகி.
அந்த ஒரு காரணத்துக்காக காவல்துறை அதை விட்டுட்டாங்க. நம்ம வந்து அது ஏன்னா இதை புரிஞ்சுக்காத ஜனங்கள் இருக்கும் பொழுது அவங்க சிம்பத்தியாக தான் அது மாறும். என்னைய தொட்டு பார்த்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் மாறுங்கிறது தான் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஆகும்.
ஜெயிலுக்கு போன உடனே அவங்க தியாகி ஆயிருவாங்க. ஆமா.
நான் சொல்றேன், திமுக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. நான் வந்து நியாயம் அப்படின்னு பார்த்தா நான் ஏன் vijay சொல்றேன்னா, vijay இல்ல ஜான் ஆரோக்கியசாமி, என்னை பொறுத்த வரைக்கும் John Arokiasamy A1, Vijay A2, Aadhav Arjuna A3, இப்படிதான் நான் பார்ப்பேன். ஏன்னா இந்த சிபிஐல நீங்க வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மைங்கிறத தெரியல, சில செய்திகள் வந்திருக்கிறத பார்க்கின்றேன். அந்த செய்திகளை உண்மைத்தன்மை இருக்கு. அதுல என்ன சொல்றாருன்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஆளாளுக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி கை காமிச்சுக்கிறாங்க.
ஆமா. ம்.
நான் இல்லைங்க அவர் தாங்க அப்படின்னு சிடிஆர் போட்டு விடுறாரு, சிடிஆர் வந்து ஆதவ் அர்ஜுனா போட்டு கொடுக்குறார்.
ம். ம்.
அதில் புஸ்ஸி ஆனந்த் சொன்ன வெர்ஷனாக சொன்னது நான் அன்னைக்கே முன்னாடி ஏற்கனவே பதிவு பண்ணிருக்கேன். நான் இப்பயும் சொல்றேன், காவல்துறை புஸ்ஸி ஆனந்தை அழைத்து சார் கூட்டம் அதிகமாக இருக்கு கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னது உண்மை. இந்த மெசேஜை கொண்டு போய் ஜான் ஆரோக்கியசாமிட்டையும் ஆதவ் அர்ஜுனாட்டையும் புஸ்ஸி ஆனந்த் டெலிவர் பண்ணது உண்மை.
ஓகே.
இது விஜய்க்கு எந்த அளவுக்கு போச்சு போலங்கிறது எனக்கு தெரியாது, இது உண்மை. இத ஜானும் ஆதவும் கூட்டம் வந்தா வந்துட்டு போகுது, சில கேஷுவாலிட்டி சில பிரச்சனை வந்தா ஏற்பட்டு போகுதுன்னு சொன்னதும் உண்மை. அதனால தான் சொல்றேன், ஜானை தான் ஜெயிலுக்கு போயிருக்கணும்னு நான் சொல்றேன். ஏன்னா ஜான் தான் முக்கியமான அயோக்கியன் என்னை பொறுத்த வரைக்கும். சோ ஜானும் இது சொன்னது உண்மை. அந்த உண்மையை ஒருவேளை இப்ப சிபிஐல சொல்லியிருந்தாருன்னா வாய்ப்பு இருக்கு. ஆமாங்க, நான் காரணம்
இல்ல இப்போ வந்து ஜானை வந்து அங்க யாருமே குறிப்பிடலையே, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஆதவ தான் குறிப்பிட்டதா ஒரு செய்தி வந்தது.
ஜான் தப்பிச்சிடாருங்க, ஒரு வாட்டி அதை சொல்றீங்களா?
அதே மாதிரி சிடிஆர் நிர்மல்குமார் அவருமே வந்து ஆதவுக்கு நான் போன் பண்ணேன், அவரு தான் போன் எடுக்கல அப்படின்னு சிபிஐ கிட்ட சொன்னதாவும் ஒரு செய்தி இருக்கு.
இருந்திருக்கலாம், இருக்கலாம், அதை சொல்லல. புஸ்ஸி ஆனந்த் மேபி நான் போய் சொல்லி பார்த்துட்டேன், சிடிஆர் நீ சொல்லி பார்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதை சிடிஆர் நிர்மல்குமாரும் நான் ஆதவுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அவங்க ஒரு இதுல தெளிவா இருந்தாங்க, என்ன நடந்தாலும் இந்த கூட்டம் நடக்கணும்.
ம்.
எவ்வளோ ஜனத்திரள், அதாவது அந்த பாயிண்ட்ல 41 பேர் இறந்து போயிருப்பாங்கன்னு யாருமே நான் சொல்றேன், யாருமே திட்டமிட்டு கொலை பண்ணாங்கன்னு நான் சொல்லவே இல்லை. vijay முதற்கொண்டு நான் சொல்லல. ஆனா இந்த கூட்டத்தை நீங்கள் தவிர்ப்பதன் மூலியமாக அந்த உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். சார் ரொம்ப கூட்டமா இருக்கு, நம்மளே பாக்குறோம், ரொம்ப நெரிசல் அதிகமா இருக்கு. இந்த நேரத்துல நம்ம உள்ள போய், நான் பெரம்பலூர்ல கேன்சல் பண்ணீங்கல்ல, அரியலூர் போயிட்டு பெரம்பலூர் நைட் 1 மணி ஆயிடுச்சு, அவர் உள்ள வரல, ஏற்கனவே மக்கள் காத்துட்டு இருந்தாங்க, இனிமேல் நான் பண்ணா சரியா இருக்காதுன்னு கேன்சல் பண்றீங்கல்ல.
ம். டைம் இல்ல.
அப்ப உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ப்ரேயர் ஒன்று பண்ணிருக்கீங்கல்ல. இப்ப அதே மாதிரி கரூர்ல கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கின்ற காரணத்தினால் நான் நாமக்கல்லோட அப்படியே கிளம்பி போறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அவங்கள திட்டிருப்பாங்க 2 பேர், நான் அண்ணனுக்கா பாக்க காலைல நின்னுட்டு தான் இப்படியா போ திட்டு வாங்கி உயிர் வந்திருக்குமா இருக்காது.
ஆனா 41 உயிர் வந்து காப்பாத்திருக்கலாம்.
அதுதான் சொல்றேன், மருத்துவமனைக்கு போற மாதிரி இருக்காங்க, இல்ல போயிட்டாங்க, அதனால கேன்சல் பண்ணுங்க வராதீங்கன்னு சொல்லி சொன்னது உண்மை. அதை மீறி தான் இவங்க வந்தாங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், ஜானும் ஆதவும் இந்த கூட்டத்தை நம்ம திரும்ப சேர்க்க முடியாது, அதனால நம்ம போவோம். எந்த பாயிண்ட்ல ஜான் சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, நமக்கு முப்பெரும் விழாவை எதிர்த்து தான் இது பண்றோம்.
ம்.
ஏன்னா இந்த கூட்டத்தோடைய அந்த மாவட்ட செயலர்கள் பேசும்பொழுது முதல் பிளான் எங்களுக்கு கரூர்ல கிடையாது.
2 நாளைக்கு முன்னாடி அந்த கரூர் முப்பெரும் விழா முடிந்த பிறகு எனக்கு ஃபோன் வருது, பிளானை மாத்துறோம், கரூரில் போய் அப்பாயின்மெண்ட் போய் அனுமதி வாங்குங்க. என்னைக்கு வாங்க? 27ஆம் தேதிக்கு. ஏன்னா இவங்க போய் அனுமதி கடன் கொடுக்கறதே 25ஆம் தேதி. ஆனால் கோர்ட்டில் ரொம்ப தெளிவான சொல்லிட்டாங்க, 26ஆம் தேதி எங்களுக்கு அனுமதி கிடைச்சது. கோர்ட்ல பேசப்படாத விஷயம், என்னைக்கு நான் நீ அனுமதி கேட்ட? 25 கேட்டேன். ஏன் 25 கேட்ட? முப்பெரும் விழா முடிஞ்ச உடனே இந்த பிளானே மாறுது. ஸோ ஜானை பொறுத்த வரைக்கும் திமுக விட ஒரு பெரிய கூட்டத்தை vijay கூட்டிட்டார் அப்படிங்கிறத காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தப்பட்ட அசம்பாவிதம் இது. நடத்தப்பட்ட அசம்பாவிதம் வந்து நான் சொல்லுவேன்.
இல்ல, ஆனா இந்த சிபிஐ விசாரணையில திமுக மேல எந்த ஒரு சதி எதுவுமே செய்யல அப்படிங்கிற மாதிரி பேசினது மாதிரியான செய்திகள் தானே வெளிவந்திருக்கு.
அதுதானே உண்மை. நீங்க அதாவது எனக்கு தெரிஞ்ச மதியழகன் மனைவி, அந்த மாவட்ட செயலர் மதியழகன் மனைவி குண்டு போட்டாங்க, பவுடர் எடுத்து அடிச்சாங்க, சட்டையை கிழித்தாங்க, கத்தி அடிச்சு கிழிச்சாங்க.
ம் ம் சட்டையை வச்சு கிழிச்சாங்க. ம் ம்
இதெல்லாம் அந்த கதையெல்லாம் அந்த பொண்ணு சொன்னுச்சு. அது ஒரு உணர்ச்சிவசப்பட்டு நம்ம வீட்டுக்கார் ஜெயிலுக்கு போயிட்டாருங்க, ஒரு உணர்ச்சிவசப்பட்டு கூட சொல்லிருக்கலாம். இப்போ உண்மையில அந்த பொண்ணை கூட சிபிஐல கூட கிரைண்ட் பண்ணா நான் என்ன பண்ணும்? அது ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்
ஸோ அது எதுவுமே இல்லைங்கிறது ஏன் இல்லைங்கிறது தெரியும்னா, அங்க இருந்த காவல்துறை சொன்னபடி 27,000 பேர் இருந்தான்னா 27,000 பேருக்கும் அன்னைக்கு அவருடைய நோக்கம் என்ன? அண்ணனை வச்சு ஒரு ரீல்ஸ் எடுக்கணும். அப்ப எல்லார் போன்லையும் ரெக்கார்டிங் இருக்கு.
ஒரு போட்டோ. ம் ம்
அது இல்லாம விஜயோடைய வண்டியில இருக்கிற உள்ள இருக்க கேமரா, வெளியே இருக்க கேமரா எல்லாத்துக்கும் ரெக்கார்டிங் இருக்கு. அது இல்லாம கவர்மெண்ட்டே சில சப்ளை அவங்க கொடுக்குறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எடுத்தது. கவர்மெண்ட் வந்து அவங்க அமுதா அவங்க தலைமையில ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தும் போது ரொம்ப தெளிவா எந்தெந்த டைம்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கறத ரொம்ப தெளிவா போட்டாங்க.
ம் வீடியோ எல்லாம் போட்டு ஆதாரமா காமிச்சாங்க. ம்
vijay எவ்வளவு இரஸ்பான்சிபிளா இருந்தாருங்கிறதெல்லாம் மக்களுக்கு பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. vijay அதுக்கப்புறம் ஓடி போனார் அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் மறுபடியும் போய் சிபிஐல சார் நாங்கள் ஏற்கனவே காமிச்சிட்டோம், வச்சுக்கோங்க பாருங்க, இதுல கவர்மெண்டோட தப்பு இல்ல திமுக தப்பு ஏதாவது இருக்கா? திமுக சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜி யாரா ஆலம்சாரா யாராவது வந்திருந்தாங்களா? இந்த பாட்டில தூக்கி அடிச்சவங்க இல்ல செருப்பு தூக்கி வீசினவங்களா யாரு?
ம்
அவங்களோட ரசிகர்கள் அவரோட கவனத்தை திசை திருப்பி எப்படியாவது உயிரை காப்பதற்காக போராடினவங்க. அப்ப இந்த இடத்துல வேறு ஏதேனும் கட்சிகள் பூந்து செயல்பட்டிருக்காங்களா? இல்ல. திமுக எங்க சார் கோட்டை விட்டுச்சு? போலீஸ் அங்க கம்மியா இருக்கிறாங்களா? இல்லைங்க, போலீஸ் தான் காப்பாத்தி எல்லாத்தையும் அமிச்சாங்க. சரி, இபி லைன் ஆஃப் பண்ணாங்களா? ஆஃப் பண்ணலையா சார்? மரத்துல ஏறும்போது ஆஃப் பண்ணாங்க, இவங்களை இறக்கி விட்டுட்டு அப்புறம் ஆன் பண்ணாங்க.
அப்படின்னா ம்
சார் எனக்கு கரண்ட் தேவை. சரிம்மா, ஜென்ரேட்டர் அடிச்சு காலி பண்ணது யாரு? vijay ரசிகர்கள். கூட்டத்துல வந்து தண்ணி கொடுக்காம பாத்துக்கிட்டு யாரு? vijay ரசிகர்கள். சாயந்தரம் போற வரப்போற விஜய்க்கு காலைல 12 மணி கூவிட்டே இருந்தது யாரு? vijay ரசிகர்கள்.
ம்
லேட்டா வந்தது யாரு? vijay. இல்ல திமுக எங்க வந்துச்சு?
இல்ல, இந்த 12 மணி இந்த விஷயத்துக்குமே ஆதவர்ஜுனா ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. 12 மணிக்கு கூட்டம் கூடுன்னு தான் சொன்னோம், vijay வருவாருன்னு நாங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
கூட்டம் கூடனா எது கூட்டம் கூடும்?
vijay வருவதை பாக்குறதுக்காக கூட்டம்
அதாவது அவர் பிளைட் மேல ஏறி மேல வர்றதை பார்ப்பாங்களா, இல்ல நாமக்கல்ல இருக்கிறது இங்க இருந்தே பார்ப்பாங்களா? இது என்ன விதமான பதில் இது? இப்ப எவ்வளவு ஒரு தற்குறியா இருக்கான் அவன். அப்போ ஆதவர்ஜுனா வந்து நைட்டு வரப்போற விஜய்க்கு 12 மணிக்கு கூட்டம் கூட்டிட்டே இருப்பியா நீ? நீ இப்படிதான் உங்களோட வீட்டுல நடந்துக்குவீங்களா என்ன? எனக்கு புரியவே இல்லை. அப்போ தப்பிக்கிறதுக்காக என்னதான் சொன்னாலும் நீங்க அடிப்படை கேள்வி என்பது vijay காலத்தை வந்தாலும் கேள்வி கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. vijay எங்க காலைல 8:45 வரைக்கும் vijay தூங்கிட்டு இருந்தாரா அப்படின்னு சிபிஐ கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
கேட்டிருக்காங்க.
யாருங்க எழுப்புனது அவர் காலைல யாரும் காப்பி கொடுத்து கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
ம்
அப்ப அந்த கேள்விகளுக்கான பதில் என்ன? அப்ப லேட்டா வராருன்னு தெரிஞ்சும் ஏன் கூட்டத்தை நீ கூட்டிங்க?
கூட்டத்தை வந்து இல்ல கவர்மெண்ட் சொன்னாங்களா கூட்டம் கூடுங்கப்பா vijay நல்லா பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி சொன்னாங்களா? ஏன் திட்டமிட்டு நீங்க வெளியே அந்த ஊருக்கு நுழையும் போது எதுக்காக கிளாஸை vijay மூடினாரு? இன்னொன்னு சொல்றேன், இந்த விசாரணை என்பது எனக்கு தெரிஞ்சு இவரோட இருக்காது. விஜயும் இந்த விசாரணைக்கு போய்த்தான் ஆக வேண்டும். இது கண்டிப்பா நடக்கும்.
இல்ல, விஜயும் இந்த விசாரணையில அழைக்கப்பட்டார் அப்படின்னா இது எலெக்ஷன் டைம்ல வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்?
அது அமித்ஷா என்ன முடிவு பண்றாருங்கிற பொறுத்து. அந்த கூட்டத்தை அந்த அந்த மீட்டிங்குள்ள சிபிஐ அதிகாரிகள் மட்டும் இருக்கிறாங்களா, இல்ல அரசியல்வாதிகள் யாராவது உள்ள போறாங்களா, இல்ல வேற அரசியல் புரோக்கர்ஸ் யாராவது உள்ள போய் போறாங்களா பேசுறாங்களா அப்படிங்கிற பொறுத்து தான். என்னை பொறுத்த வரைக்கும் விஜயை உள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு யுக்தியா தான் நான் பார்க்கிறேன். அதனால தான் நான் முதலே சொன்னேன் இல்லையா, தமிழ்நாடு கவர்மெண்டோடைய விசாரணை அமைப்புக்குள்ள இவர் இருந்திருந்தாருன்னா இன்னும் அடுத்தடுத்த கூட்டங்கள்ல விஜய்க்கு என்னென்ன என்ன செஞ்சு கொடுக்கணுமோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் செஞ்சு கொடுங்கப்பா, பெட்டரா பண்ணி கொடுங்கப்பா, எதா இருந்தாலும் நம்ம தான் சொல்லி சொல்லி சொல்லிட்டே இருப்பான், எதா இருந்தாலும் திமுக திமுக சொல்லிட்டு இருப்பான், அவனுக்கு என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுங்கப்பான்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
ம் ம் ம்
நீங்களே போய் மாட்டிக்கிட்ட ஒரு இடம் தான் சிபிஐ என்ன பொறுத்த வரைக்கும். இப்ப நீ கொள்கை எதிரி, கொள்கை எதிரி, இந்த கொள்கை எதிரியை பத்தி vijay இப்போ வரைக்கும் என்ன பேசுறார்? திருப்பரங்குன்றம் வாய் மூடி இருக்கார்.
ம்
பாண்டிச்சேரியில போய் கொள்கை எதிரியை போழ்ந்துட்டு வர்றார். இன்னைக்கு வரைக்கும் கொள்கை எதிரிக்கும் முன்னாடி பேசின கொள்கை எதிரிக்கும் இப்பொழுது பேசிய கொள்கை எதிரிக்கும் மாற்றம் இருக்கா இல்லையா? நான் மறுபடியும் சொல்றேன், இதுக்காக vijay அந்த கூட்டணி போவார்னு சொல்லல.
இருக்கு இருக்கு. ம் ம்
ஆனால் பயம் வந்துருச்சு இல்லை உங்களுக்கு? நம்ம பேச கொஞ்சம் அடக்கி வாசிப்போம், ஜான் சொல்லுவோம் சார் அடக்கி வாசிப்போம் சார், தூக்கி உள்ள போட்டு மிதிச்சாங்கன்னா சரியா வரும் சார், உங்களே கூப்பிட்டாங்கன்னா அது வேற மாதிரி ஆயிடும். இப்ப நீங்க உள்ள கூப்பிட்டா இது திமுக சதின்னு சொல்ல முடியாது. இல்ல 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 மோடி கிட்ட வந்து ஸ்டாலின் தான் ஃபோன் பண்ணி சொன்னாரு vijay எப்படியாவது கூப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னாரு. இல்ல அதுக்கு ஒரு கதை எழுதுவானுங்களா அவனுங்க? எனக்கு புரியல.
இல்ல, குறிப்பா டெல்லியில ஏன் இந்த விசாரணை நடக்கணும்? நமக்கு எங்கே?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி அதுதான்.
ம்
கரூர்ல ஆரம்பிச்சது, கரூர்ல இந்த விசாரணை வச்சிருக்கலாம். இல்ல கரூர்ல வரலையா சென்னையில வைங்க.
ம்
நீங்க கரூர்ல சென்னையில வச்சா என்ன பண்ணுவீங்க? இது பக்கா மாஸ் கட்சி, எங்க தலைவர் எவ்வளவு கூட்டம் வருமா, இப்ப டெல்லிக்கு வர சொல்லுவோம் கூட்டத்தை. அதுதான் சொல்றாங்க. டெல்லி வலை என்பது புஸ்ஸி ஆனந்திற்கோ ஆதவ் அர்ஜுனுக்கோ சிடிஆருக்கோ கிடையாது. டெல்லி வலை என்பது விஜய்க்கு.
ஓகே.
vijay அழைக்கப்படுவார், vijay விசாரணை வரும்போதுக்குள் வருவார். அப்போ விஜயை கேள்வி கேட்கும் பொழுது vijay சரண்டர் ஆகுறாரா இல்ல அவர் எதிர்த்து நிற்கிறாரா அப்படிங்கறது நம்ம பார்ப்போம்.
இந்த சிபிஐ விசாரணை வந்து ஜனநாயகன் படத்துல ஏதாவது அஃபெக்ட் பண்ணுமா? அதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, அதை உங்க கை வைக்கிறதுக்கு ஒண்ணும் வேலை இல்லை. இன்னொன்னு நீங்க அந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணா இன்னும் கூடுதலாக இந்த இப்போ 2 ஷோ பாக்குற 3 ஷோ பாப்பால கற்கு தசை.
இல்ல, அப்படி இல்ல. ஏன்னா அந்த ஜனநாயகன் படத்துக்கான ஷூட்டிங் வந்து இதுல நடக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும்போது அந்த படத்தை எப்படி அவங்க ரிலீஸ் பண்ண விடுறாங்க?
இல்லைங்க, நீங்க அவ்வளோ அதுக்குள்ள போவாங்கன்னா மேபி ரிலீஸ் ஆன பிறகுதான் போவாங்க. நீங்க அதனால வந்து இந்த படத்தை ரிலீஸ் அளவுக்குலாம் செய்ய மாட்டாங்க கண்டிப்பா.
ம்
மேபி அதுல அதுக்கான காட்சிகள் ஏதாவது இருந்திருந்தால் அது விசாரணைக்குள்ள வரலாம். பட் ஆனா இதை தடை பண்ற மாதிரி விஷயங்கள் இன்னொன்னு, விஜய்க்கு வந்து நேரடியாக பாஜக அவருக்கு தொல்லை பண்ற விஷயத்த பண்ண மாட்டாங்க. பியூஷ் கோயல் சொல்றாருல, அவர் பியூஷ் கோயல் சொல்றாரு இல்லையா, அவரை பத்தி பேசாதீங்கப்பா, அவரை எதிர்க்காதீங்கன்னு சொல்லி சொல்றாருல, அந்த மாதிரி டீல் பண்ணிட்டு உள்ள வச்சு நீங்க கூட்டணிக்குள்ள வரியா வரலையா, உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
தெரிஞ்சிரும். ம் ம் ம்
ஒண்ணு, இந்த வழக்கு நடந்து இதில் நீங்க வந்து சார்ஜ் ஷீட் போடும்போது உங்க பேர் சேர்க்கப்படலாம், ஒரு சாய்ஸ். இல்ல கூட்டணிக்குள்ள வந்தீங்கன்னா அந்த வழக்கு நீர்த்து போகலாம். இது என்ன பண்ணுவார்? நான் மறுபடியும் சொல்றேன், இது வந்து நீங்க இப்ப சிபிஐ வந்து தப்பா பேசுற, நான் பேசல, vijay தான் பேசுறாரு.
ம் ம்
vijay தான் சொல்றாரு திமுகவிற்கும் சிபிஐக்கும் மறைமுக கூட்டணியா, ஏன் அஜித்குமார் வழக்கு சிபிஐ கொடுக்குறீங்க?
சிபிஐ வந்து RSS கைக்கூலி சொன்னதெல்லாமே vijay தான்.
கைக்கூலி, ஒன்றிய அரசோட கைக்கூலி சொன்னது. சோ அதே விஜயோட பாஷையில vijay அப்படித்தானே யோசிக்கணும்.
ம்
அப்ப RSS கைக்கூலி நினைச்சாருன்னா நீங்க என்னைக்கு சிபிஐக்குள்ள போச்சோ அன்னைக்கே நியாயமான ட்வீட்டா என்ன போட்டிருக்கணும்னா, நாங்கள் சிபிஐ கேட்கவில்லை, இருந்தாலும் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள், நாங்கள் இதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செயல்படுவோம் சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
ம் ம்
உண்மையில அப்ப ஒன்றிய அரசு எதிர்க்கிறான் பாய்வேன்னு சொல்லி வந்திருக்கோம்.
நீங்க வந்து நீதி வெல்லும்.
நீதி வெல்லும்னு போட்டீங்க. அப்ப என்ன அர்த்தம்? உனக்கு திமுக எதிர்க்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு நீ போய் அந்த வழக்குல சிக்கிக்கிற. இன்னும் சொல்ல போனா திமுக ஒண்ணு எதுவுமே செய்ய போறது கிடையாது, உங்களை விட்டுருவாங்க. ஆனா அங்க போய் நீங்க தேவையில்லாம சிக்கிட்டீங்க. அதற்கு உண்டான பலனை நான் சில நேரங்கள்ல வந்து இது கூட்டணிக்குள்ள போகாம vijay நியாயமாக இது விசாரிக்கப்பட்டு அவரே சொல்ற மாதிரி நீதி வென்று vijay சிறைக்குள் செல்கிறாரா இல்லையாங்கிறத பார்க்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்கு.
இல்ல, அவர் சொல்ற மாதிரியே சிக்கினவங்க ஃபுல்லாவே இந்த சிபிஐ மூலமா சிக்கினவங்க தான், இந்த என்டிஏ கூட்டணியில இருக்கிறவங்க.
ஆமா,
அதுக்குள்ள இவர் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு இல்ல?
இல்லைங்க, இப்போ அதை எப்படி ரெசிஸ்ட் பண்ணுவாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. இல்ல நான் வந்து என்ன இது எப்படி இந்த உள்ள பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா எப்படியாவது உள்ள கொண்டு வரக்கான வேலைகளை பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு நிறைய சர்வேஸ் வருது. இந்த சர்வேல இன்னைக்கு இருக்கிற பாஜக அதிமுக கூட்டணி வெல்லுமா என்று கேட்டால் வெல்லாது. இன்னைக்கு திமுக தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது இருக்கு. பாமக உள்ள வந்தா பாமக எந்த பாமக உள்ள வரப்போகுது? அப்பா பையனும் அடிச்சுக்கிறாங்க.
ம் ம்
அப்பா வந்து எக்ஸ்ட்ரீமுக்கு போறாரு, கண்ணீர் வடிக்கிறார், அந்த அளவுக்கு போறாரு. அவங்க அக்கா சொந்த அக்காவே வந்து இனிமேல் தம்பியை நான் கணப்பிரான் பேசுவேங்கிற அளவுக்கு வர்றாங்க. அப்போ ராமதாஸ் அவர்களுக்கு திமுக பக்கம் வரலாம்னு ஒரு ஆசை இருக்கிறது. ஆனா இங்க விசிக என்ன சொல்லுவாங்க?
இல்ல, ராமதாஸ் அவர்களுக்கு தவெக பக்கம் வரணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிற மாதிரி தானே செய்திகள்.
ஃபர்ஸ்ட் சாய்ஸ் திமுக தாங்க.
ஓகே.
தவெக வந்து என்ன பண்ணுவார் அவரு?
ம்
ஏங்க அவருக்கு ஜான நல்லா தெரியுங்க. ஏன்னா பாட்டம் அன்பு அவர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார் ஜான்ட்ட, என்னடே என் பையனை எம்எல்ஏ கூட ஆக்கல, சும்மா இருந்தா.
ம் ம் ஆல்ரெடி.
ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க பாமக நான் எப்படி சொல்றேன் கலோக்கியம் நாசமா போன இடம் எது தெரியுமா? ஜான் தான்.
ம் ம்
நீங்க 2016 விசிக மக்கள் நல கூட்டணி கரெக்டா, பாமக தனியா போறாங்க. ஒருவேளை அன்று பாமக போய் திமுக சேர்ந்துங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுக ஜெயிச்சிருப்பாங்க 2016. 2019 அந்த கூட்டணி தொடரும். சில எம்பிக்களை மோடி எதிர்த்து, 2019ங்கிறது எகென்ஸ்ட் மோடி எகென்ஸ்ட் பிஜேபி, மோடி எதிர்த்து சில எம்பிக்களை பாமக உருவாக்கி இருக்கும்.
ம் உருவாக்கியிருக்கோம்,
2021 கூட்டணி தொடர்ந்து இருக்கும். சில எம்எல்ஏக்களை மறுபடியும் பாமக, நிறைய எம்எல்ஏக்களை பாமக உருவாக்கி இருக்கும். காங்கிரஸ் கிட்டத்தட்ட காங்கிரஸ் இடத்துக்கு வந்திருப்பாங்க.
வந்திருக்கும்.
2024 மறுபடியும் சில எம்பிக்களை ராமதாஸ் வந்து அன்புமணி ராமதாஸ் தொடர்ச்சியாக எம்பியா இருந்திருக்கலாமா இல்லையா? நீங்க மினிஸ்டரா இருக்க முடியாது, தொடர்ச்சியா எம்பியா இருந்திருக்கலாம்.
ம்
2026 அந்த கூட்டணி தொடர்ந்து இருக்கும். விசிகா தான் என்ன கதி ஆயிருக்கும் நமக்கு தெரியாது. சோ சும்மா இருந்தவங்களுக்கு பிடிச்சி நாசமாக்குறது ஜான். சோ அந்த ஜானை ராமதாஸ் எனக்கு தெரியுமோ தெரியாதா?
தெரியும்.
அவர் கேட்டார், அப்பயே அவர் முடிச்ச அப்புறம் ஒரே கேள்விதான் கேட்டார், என் பையன் பேசாம இருந்தா கௌரவம் கௌரவம் போட்டு அவனுக்கு காலி பண்ணிட்டு போயிட்டியாடா நீ தான் கேட்டார் அவரு. அவனை எம்எல்ஏவே நீ ஆக்க முடியல, நீ வந்து என்ன வேற கூட்டணி கூப்பிடுறியா?
கடைசி வரைக்கும் ஒரு பேனர் மட்டும் அடிச்சு கொடுத்துட்டு.
அவ்வளவுதான். சோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் திமுக.
ம்
திமுக இருக்க சிக்கல் என்ன?
ஒன்று நிறைய இடங்கள் எத்தனை இடங்கள் கொடுப்பதுங்கிறது. அதை தாண்டி கொள்கை ரீதியாக திருமாவளவன் அவரை ஃபர்ஸ்டே என்ன சொல்லிட்டாரு, எங்க எந்த வடிவத்தில் இருந்தாலும் பாமக பாஜக நாங்கள் எதிர்க்கிறோம், நாங்கள் தேர்தலே கூட வேணாம்னு சொல்லிட்டு வெளியே போவோம், நாங்கள் தேர்தல் அரசியல பங்கெடுக்காம கூட போவோம், எங்களுக்கு அது வேண்டாம் அப்படிங்கிற ரொம்ப நிலைப்பாடு உறுதித்தன்மையோட இருக்கார்.
ம்
அப்ப அந்த கூட்டணியில் இவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு முதலமைச்சர் சம்மதிப்பாரா அப்படிங்கிறதா ரொம்ப பிரதானமான கேள்வி. இடங்கள் கூட விடுங்க ஐயா, நீ 6 சீட்டு நில்லுங்க, 7 சீட்டு நில்லுங்கய்யா, மேபி இருக்கலாம்.
ம் ம்
ஸோ இதுதான். இன்னொன்று, இப்போ இந்த வாட்டி வந்து காங்கிரஸ்க்கு கொஞ்சம் அதிகமான இடங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. விசிகே கொஞ்சம் அதிகமான இடங்கள் கூட, ஏன்னா அவங்களாம் வளர்ந்து வராங்க. காங்கிரஸ் கூட விட்டுருங்க, விசிகே வளர்ந்து வராங்க, மதிமுக இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, எல்லாருமே வந்து இடங்கள் கேட்பாங்க.
பேசிக்.
ஸோ அந்த ஒரு பிரச்சனை இருக்கின்ற காரணத்தினால அப்பா ராமதாஸ் வந்து வேற வழியே இல்லாம செகண்ட் சாய்ஸா கூட vijay யோசிப்பாருங்கிறது எனக்கு சந்தேகமா தான் இருக்கு.
ஓகே.
போய் என்ன பண்றது, vijay பலப்படுத்தலாம், மற்றபடி இவங்க என்ன ஆவாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்
இப்ப அன்புமணி ராமதாஸ் என்டிஏக்குள்ள 2 பேரும் அப்பாவும் பையனும் பிரிஞ்சு ஆனா அங்கேதான் இருப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
சேர வாய்ப்பு இருக்கு.
ஆனா இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் பேசுகின்ற பேச்சை பார்க்கும்போது எனக்கு அது தோணல. ஏன்னா ஒரே ஸ்டேஜ்ல எப்படி உட்கார வைக்க முடியும்?
ம்
இப்ப பாஜக
இல்ல, அவர் பேசும்போதே அன்புமணி RSS ஓட கைக்கூலியா செயல்படுறார்.
அந்த அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு காந்திமதியை விட்டு அவர் பேச வைக்கிறார் அப்படின்னா அப்ப எந்த இடத்துக்கு அவர் போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா?
ஆமா. ம் ம்
அப்ப இதை எப்படி ஜெல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ இன்னைக்கு நிலைமைக்கு பாஜக என்டிஏ கூட்டணி ரொம்ப வீக்கான ஒரு விக்கெட்ல இருக்கு. ஸோ இதை சரி பண்ணுவதற்கு இங்க யாருமே இல்லை. அப்ப திமுக வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும்.
நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம்.
நன்றி.